தனியா நின்னு மாநில உரிமையை பெற்ற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். கோட்டு கொடுக்காம, பிரியாணி கொடுக்காம, திரைக்கவர்ச்சியை காட்டாம, நான் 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 இந்த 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 கட்சியில இருந்து வந்திருக்கேன், நான் இந்த சின்னத்துல இருந்து வந்திருக்கேன்னு சொல்லாம நேர்த்தியா தன்னோட பேச்சில இருந்து நேர்மையா பெற்ற வாக்கு முப்பத்தி ஆறு லட்சம் வாக்கு. பெரியார் பெண் விடுதலைக்காக போராடினார், பெரியார் வந்து ஜாதி ஒழிப்புக்காக போராடினார், ஏற்கிறோம். ஆனா பெரியார் மட்டும்தான் போராடினாரு, இந்த இந்த மண்ணோட தந்தை என்று அழைக்காதீங்க. ஒரு தலைவர் இந்த கட்சியை ஆர்கனைஸ் பண்ணது ஒரு தலைவர் யாரு? விஜய் அவர்கள். உங்களை பாக்குறதுக்கு தான் ரத்தமும் சதையுமா உங்களை உணர்வு பூர்வமா நம்புறான். என் தலைவனா இவன், என் உயிர்டா இவரு, இவருக்காக என்ன வேணா செய்யலாம்னு ஒரு ஆதங்கத்திலையும் அப்படியே அப்படியே உணர்ச்சி பூர்வமா கூடுற கூட்டம் அந்த கூட்டம். அந்த கூட்டத்துல ஒருத்தர் மயங்கி விழுகிறாங்க, ஒருத்தர் இறந்து போறாங்க. அப்ப ஒரு கட்சி தலைவர் என்ன பண்ணும்? மீனவர்கள் அங்க பிரச்சனையா? சீமான் தான். விவசாயிகளுக்கு பிரச்சனையா? சீமான் தான். புதுசா ஒருத்தன் ஃபேக்டரி போறானா? சீமான் தான். சீமான் வான்னு சொல்றது ஒரு பக்கம் ரைட்டு, வந்து நிக்கிறாரா இல்லையா? இன்னைக்கு சீமான் பேசியிருக்காரு, என்ன பேசியிருக்காரு? மது ஒழிப்பான்னு சொல்லியிருக்காரு. என் பொண்ணு ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு பொண்ணு மேல கை வச்சு பாடுறான்னு சொல்லியிருக்காரு. நான் வந்த பிறகு இந்த கல்வி முறையை அடிப்படையை மாத்தி காட்டுறேன்னு சொல்லியிருக்காரு. மீனவர்களுக்கு ஒரு படையை கட்டி காட்டுறேன்னு சொல்லியிருக்காரு. சொல்றதுக்கு ஒரு தைரியம் வேணுங்க. என்ன சொல்றாரு? நீங்க இங்க உட்கார்ந்துருக்கீங்க, எனக்காக நீங்க ஒன்றிணைந்து உட்கார்ந்துருக்கீங்க, உங்களை போய் ஒரு நாளும் ஒரு கட்சிக்கிட்ட அடகு வச்சு நான் பணம் வாங்கவே மாட்டான்னு ஒரு கட்சி சொல்ல சொல்லு. இந்த துணிச்சலும் திராணியும் தமிழகத்தில் ஒருத்தருக்கு இருக்கு என்றால் அது சீமான் அவர்களால் மட்டும்தான் முடியும்.
மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு அரசியல் பழகு நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். ஆஹ் தொடர்ந்து சீமான் அவர்களை பத்தி சவுக்கு சங்கர் நிறைய விமர்சனங்களை வச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்காரு. ஸோ அதை பத்தி நம்ம இன்னைக்கு பேச போறோம். ஆஹ் நம்மளோட சரத் இருக்கிறார், அவரோட நம்ம பேசி அவருடைய கருத்து என்ன நம்ம கேட்க போறோம். வணக்கம்.
வணக்கம்.
நீங்க வந்து அரசியலை பத்தி நிறைய கருத்துக்களை பேசிக்கிட்டே வந்துட்டு இருக்கீங்க. ஆஹ் நாங்களும் நிறைய கேட்டிருக்கோம். இப்போ திரு சீமான் அவர்களை பத்தி திரு சவுக்கு சங்கர் அவர்கள் நிறைய விமர்சனங்களை வச்சுக்கிட்டே இருக்காரு. திரு சீமான் அவர்கள் ஏன் வந்து கூட்டணிக்கு போகக்கூடாது? கூட்டணி அமைச்சா ஒரு இருபது சீட்டு வாங்கி ஒரு இருபது எம்எல்ஏ வச்சு உங்க கட்சியை வளர்க்கலாம்ல. சீமான் அவர்கள் வந்து கட்சி நடத்தல, அவர் ஒரு பயிற்சி கூட்டம் நடத்துறாரு அப்படிங்கிற மாதிரி விமர்சனங்களை வச்சுக்கிட்டே வந்திருக்காரு. இதை பத்தி உங்களுக்கு கருத்து என்ன?
இப்போ திரு சீமான் அவர்கள் கிட்டத்தட்ட பதினஞ்சு வருட காலமா கட்சி நடத்திட்டு வர்றாரு. இப்ப நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு உண்மைதான், இது வரைக்கும் இன்னைய டேட் வரைக்கும் கூட்டணி பத்தின எந்த பேச்சுவார்த்தையும் நடத்தல. அவருக்கு கொண்ட கொள்கையில வந்து உறுதியா நிக்கிறார். கொண்ட கொள்கை என்னன்னா, என் மக்களுக்காக நான் நிப்பேன், என் தமிழ் தேசியன்ற ஒரு கொள்கையை நான் எடுத்துக்கிட்டேன், அதுக்கு வந்து என்னைக்குமே சரி இந்த மக்களை கொண்டாந்து அடகு வச்சு நான் வந்து கட்சி நடத்த மாட்டேன் அப்படின்றத கொள்கையில உறுதியா இருக்காரு.
பல மேடையில பேசியிருக்காரு, சமரசம் பண்ண மாட்டேன் அப்படின்னு.
பல மேடையில பேசியிருக்காரு. ஓகே, ம் ஆமா. இப்போ வந்து சவுக்கு சங்கர் என்ன சொல்றாருன்னா, நீங்க போய் ஒரு கூட்டணி அமைச்சுக்கலாம்ல, அங்க கிடைக்கிற சீட்டையும் நோட்டையும் வாங்கிக்கிட்டு உங்க கட்சியையும் உங்களை நம்பி இருக்கிற தம்பிகளையும் நீங்க வளர்த்து விட்டுடலாம்ல அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஆனா திரு சீமான் அவர்கள் வந்து ஒரு நேர்த்தியான ஒரு தலைவர். நான் வந்து கொண்ட கொள்கை என்னன்னா, இந்த அடிப்படை அரசியல் மாற்றத்துக்காக வந்திருக்கேன். அடிப்படையில அடிப்படை அரசியல்னா என்ன? இங்க இருக்கிற டோட்டல் சிஸ்டத்தையும் தலைகீழா மாத்தணும். இப்ப சட்டத்திட்டம் இப்படி இருக்கா, கல்விமுறை இப்படி இருக்கா, மருத்துவம் இப்படி இருக்கா, தொழில்முறை இப்படி இருக்கா, இந்த இந்த முறை வேணாம், இதை மாத்துவோம், மாத்தி அமைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொள்கையில இருக்க. அப்ப மாத்தி அமைக்கணும்னா தனிச்சு நின்னு பெரும்பான்மையை அடைஞ்சா மட்டும்தான் இது சாத்தியமானது. இப்போ இல்ல ஒருவேளை ஒரு நல்ல கட்சியோட கூட்டணி அமைச்சு இந்த பிரச்சனைகள்லாம் சால்வ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்துல செயல்பட்டாலும் தேசிய கட்சி, மாநில கட்சி, மாநில கட்சி ரெண்டு கட்சி இருக்கு, மாநில கட்சி எல்லாமே ஆண்ட கட்சி தான், ஆண்ட கட்சி ஆண்டுகிட்டு இருக்க கட்சி. இந்த சூழ்நிலையை உருவாக்குனதே அவங்க தான். அவங்க கூட சேர்ந்து நான் எப்படி ஒரு விஷயத்த மாத்த முடியும்? புரியுதுன்னு நினைக்கிறேன். இப்ப உங்களை நீங்க வந்து ஒரு தப்பானவங்களா இருக்கும்போது உங்க கூட நான் சேர்ந்து நான் பணத்தையும் வாங்கிட்டு சீட்டையும் வாங்கிட்டு நான் கட்சியை தான் வளர்க்க முடியும் ஒழிஞ்சு இந்த மக்களுக்காக நான் என்ன பண்ண முடியும்?
இல்ல, அவரு சவுக்கு சங்கர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சீமான் அவர்கள் வந்து தெளிவா தெல்ல தெளிவா பிளான் பண்ணி ஆஹ் அவர் கட்சியில யாருமே எம்எல்ஏ ஆயிடக்கூடாது, ஒருவேளை யாராவது எம்எல்ஏ ஆயிட்டாருன்னா இவருக்கு மதிப்பு போயிடும், அவங்க வந்து வளர்ந்துருவாங்க, அதனால வந்து இவர் என்ன பண்றாருன்னா பிளான் பண்ணியே வந்து இவர் வந்து கட்சியை நடத்திட்டு வந்திருக்காருன்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கட்சி ஆரம்பிக்கப்பட்டது. முதல் எலெக்ஷன்ல வந்து வெறும் நாலரை லட்சம் வாக்குகள் பட்ட ஒரு கட்சி பட்டிருக்கு. அடுத்த எலெக்ஷன்ல வந்து கிட்டத்தட்ட எட்டு லட்சம், அடுத்து பதினாறு, அடுத்து முப்பத்தாறு, முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகளை பெற்றிருக்கு.
ஆனா ஒரு எம்எல்ஏ கூட இல்லையே.
ஓகே, நான் சொல்ல வரேன், அதுக்கு இந்த கேள்வியை முன் வச்சுக்கிறேன். முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகள் பெற்றிருக்கு. நம்ம முன்னாடி சொன்ன கேள்விக்கு நான் பதில் சொல்லிக்கிறேன். யாரையும் அடையாளப்படுத்தக்கூடாது, அவங்க வாழ்ந்து வந்துடக்கூடாது அப்படின்றது சீமான் அவர்கள் நினைக்கிறாங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்களே. ஒரு எலெக்ஷன் நடக்குதுன்னா அவர் சொல்றாரு, ஓகே, அதான் நீங்க முன்வைக்கிற கேள்விக்கு நான் பதில் சொல்றேன்.
இல்ல, நான் சொல்ல, அவரு சவுக்கு சங்கர் சொல்றாரு.
சீமான் அவர்கள் ஒரு எலெக்ஷன் நடக்குதுன்னா அங்க போயிட்டு மாநாடு போடணும், ரோட் ஷோ பண்ணணும், மக்கள்கிட்ட போய் அணுகணும். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியையும் ஆட்களை நிறுத்திட்டு தன்னை போய் வருத்திக்கிறாரு, உடல் உழைப்பை கொடுக்கிறாரு, வெயில் பார்க்காம மழை பார்க்காம சரியான உணவு எடுத்துக்காம டிராவல்லே நேரத்தை கடத்தி அந்த ஒரு தனி மனுஷனுக்காக இவருக்காக பெற்ற வாக்கு பெறத்துக்காக தான் அவர் போராடுறாரு. அவர் எப்படி வந்து அவர் வளரக்கூடாது, டம்மி கேண்டிடேட் சொல்ல முடியாதுல்ல. அவர் வெற்றி பெறணும்னு சொல்லிட்டு தான் போராடுறாரு. போராடிதான் இன்னைக்கு முப்பத்தாறு லட்சம் வாக்கு பெற்றிருக்காங்க. நீங்க முப்பத்தாறு லட்சம் வாக்கு அடுத்த எலெக்ஷன்ல எழுபது லட்சம் வாக்கா மாறிடுச்சுன்னு வச்சுங்க, ஒரு கோடி வாக்கு ஆயிடுச்சுன்னா சிஎம் அடுத்து சிஎம் யாரு?
இல்ல இப்ப வந்து
இல்ல, சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம். நாலு லட்சம் வாக்குல இருந்து முப்பத்தாறு லட்சம் வாக்கு தனி பெரும்பான்மையை பெற்ற ஒரே கட்சி, மாநில உரிமையை பெற்று தனியா நின்னு மாநில உரிமையை பெற்ற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அப்போ அப்போ திரு இவரு சவுக்கு சங்கர் சொல்லுவது எப்படி இருக்குன்னா, ஆஹ் ஒரு ஒரு வன்மத்துல சொல்ற மாதிரி, ஏன் இவர் வளர்றாரு, இவரை வந்து நம்ம தடுக்கணுமே, நம்ம சைட்ல இருந்து என்ன பிரஷர் கொடுக்கலாம். எப்பயுமே ஒரு மனுஷன் எங்க பாருங்க, இப்ப மெயின்ஸ் மீடியாவா இருக்கட்டும், அரசியல் விமர்சகரா இருக்கட்டும், அனைவருமே சீமானுக்கு எதிராக தான் பேசப்படுது. ஏன் இவர் வளர்ந்துட்டே போறாரு? வளர்ச்சி இல்ல. நாலு லட்சம் ஓட்டுல இருந்து முப்பத்தாறு லட்சம் பேர் வாக்கு போட்டிருக்கான். முப்பத்தி ஆறு லட்சம் வாக்கு காசு கொடுக்காம, கோட்டர் கொடுக்காம, பிரியாணி கொடுக்காம, திரைக்கவர்ச்சியை காட்டாம, நான் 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 இந்த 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 கட்சியில இருந்து வந்திருக்கேன், நான் இந்த சின்னத்துல இருந்து வந்திருக்கேன்னு சொல்லாம நேர்த்தியா தன்னோட பேச்சில இருந்து நேர்மையா பெற்ற வாக்கு முப்பத்தி ஆறு லட்சம் வாக்கு. இதை எப்படி சவுக்கு சங்கர் அவர்கள் சொல்றாங்க?
ஆஹ் இந்த கட்சியை வந்து சும்மா டம்மி கேண்டிடேட் தான் போறாருன்னு எப்படி சொல்ல முடியும்? இப்போ நீங்க ஒரு கேள்வி கேட்டிருந்தீங்க, முப்பத்தி ஆறு லட்சம் வாக்கு பெற்றும் ஏன் வந்து ஒரு எம்எல்ஏ கூட சீமான் அவர்களால் பெற முடியல அப்படின்னு சொல்லி. இந்த கேள்வி இது மக்கள் மத்தியிலையும் இந்த கேள்விகள் இருக்கு. மக்கள் ஏன் ஒரு வாக்கு ஒரு சீட்டு கூட பெற முடியல அப்படின்னு. ஆனா முப்பத்தி ஆறு லட்சம் வாக்கு பார்க்கணும். முப்பத்தி ஆறு லட்சம் வாக்கு ரெண்டு லட்சம் வாக்கு பெற்றா ஒரு எம்எல்ஏ, ரெண்டு லட்சம் வாக்கு பெற்றா ஒரு ரெண்டு ஒரு எம்எல்ஏ. அப்ப முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குக்கு எத்தனை எத்தனை எம்எல்ஏக்கள் வரும்? பதினெட்டு எம்எல்ஏக்கள் வரும்.
அது ஒரு தொகுதியில தானே ரெண்டு லட்சம் வாக்குப்பட்டாதுங்க.
இப்போ இதை இதை இரட்டி பார்க்கும்போது நாலு லட்சத்துல இருந்து முப்பத்தாறு லட்சம் போகும்போது முப்பத்தாறு லட்சத்துல இருந்து ஒரு கோடியா மாறும்போது ஆட்சி யார் அமைக்க முடியும்? தனிப்பெரும்பான்மையில் அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் திரு சீமான் அவர்களுக்கு இருக்கு. வேற எந்த கட்சியை சொல்லுங்க, வேற எந்த கட்சி இப்ப வந்து ஆட்சி அமைக்க முடியும் அப்படின்றத சொல்லுங்க பாப்போம். எந்த கட்சி தமிழ்நாட்டுல இருக்க இன்னைக்கு ஏடிஎம்கே இருக்காங்க, டிஎம்கே இருக்காங்க, இது இவங்களை தவிர்த்து வேற எந்த கட்சி ஆட்சி அமைக்க முடியும்?
இல்ல, இன்னொரு இன்னொரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
பாசிபிலிட்டி இருக்கு. யாரு அதுக்காக முயற்சி பண்றான்? எந்த கட்சி முயற்சி பண்ணுது? நான் ஆட்சி அமைச்ச இந்த நாட்டுக்கு இந்த அடிப்படை அரசியல் மாற்றத்தை நான் வந்த மதுவை ஒளி பண்றேன், நான் வந்த கல்வியை மாத்துவேன்ற, இங்க வந்து ஏழை மக்களோட பொருளாதாரத்தை உயர்த்தணும்ன்ற, தற்சார்பு பொருளாதாரத்துல நம்ம தன்னிறைவு அடையணுன்ற, இதை சொல்ற ஒரு அரசியல் கட்சி காட்டுங்க.
இல்ல, இப்போ சீமான் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் திரு தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து அரசியலுக்கு வரும்பொழுது தம்பி வரட்டும் வரட்டும், களத்துல நிக்கட்டும், சந்திப்போம், ஆஹ் சேர்ந்து பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வரவேற்றார். அவர் வந்த உடனே பாத்தீங்கன்னா அவரை பத்தி நிறைய விமர்சனங்கள் வச்சுட்டார். ஸோ இது வந்து சோசியல் மீடியாவில் கொஞ்சம் பரவலாக பேசிட்டு இருக்காங்க. என்ன இவர் ஃபர்ஸ்ட் தம்பி தம்பின்னாரு, இப்ப என்னன்னா வந்து திரும்ப வந்து வந்த பிறகு ஒரு மாத்தி பேசுறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. ஏன் வந்து இப்போ தம்பி தம்பின்னு வரவேற்றுட்டு திரும்ப வந்த பிறகு ஏன் வந்து தம்பி ஏன் எதிர்க்கணும் அப்படிங்கிற குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
இதை பார்த்துட்டு இருக்க அனைவருக்கும் இதை பத்தின விளக்கத்தை கொடுக்கறதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா இது வந்து நிறைய விஜய் ரசிகர்கள் வந்து இதை புரிஞ்சிக்க முடியாத தன்மையில தான் பேசப்படுது. அரசியல் தெளிவு உள்ளவங்க யாரும் இதை பேச மாட்டாங்க. ஏன்னா அரசியலை உற்று நோக்கி பாக்குறாங்க பாருங்க, அரசியல்ல என்ன நடக்குதுன்னு உற்று நோக்கி பாக்குறவங்க இந்த கேள்வி எழுப்ப மாட்டாங்க. முதல்ல இப்ப நீங்க கேட்கிற கேள்வி மக்களோட கேள்வியா இருக்கு, மக்களுக்கு பதில் சொல்ல வேண்டியது கடமை. நான் சொல்றேன், இன்னைக்கு விஜய் என்றவர் யாரு? ஒரு தமிழ் நாட்டை சேர்ந்த ஒருத்தர். சீமான் அவர்கள் நம்ம முன்ம முன்னாடி வச்ச கொள்கை என்ன? முன்ன வச்சது என் மண்ணை நான் தான் ஆள வேண்டும், என் தமிழ்நாட்டை என் தமிழர்கள் ஆள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வச்சிருக்காரு. அதற்கு முன்ன ஆண்டவர்களும் சரி, ஆண்டுகிட்டு இருக்கவர்களும் சரி, தமிழ்ல கிடையாது எல்லாருமே.
காமராஜரை தவிர
ஆஹ் காமராஜர் காமராஜர் தவிர்த்து சில மற்ற தலைவர்கள் எல்லாமே அண்டை மாநிலமான அண்டை மாநிலத்தை சார்ந்தவர். அப்போ வந்து தமிழ் தேசியத்தை தமிழ் தமிழ்ல இருந்து தமிழர்கள் இருந்து ஒருத்தர் வரும்போது அவர் வரவேற்கிறார், விஜய் அவர்களே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரஜினியை எதிர்த்தார், தெரியுதுங்களா? ரஜினியை எதிர்த்தார், கண்முன்னே நம்ம பார்த்திருக்கோம். கமலஹாசனை எதிர்த்தார், நம்ம கண்முன்னே பார்த்திருக்கோம். விஜய் மட்டும் வரவேற்றார். காரணம், நீ ஒரு தமிழர், வா உள்ள வா, நான் ஒண்டி போராடுறேன், நீனும் வந்து போராடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இதை வந்து நல்லா விளங்கிக்கணும். ரெண்டாவது விஷயம், இப்படியே வாங்க, ஒரு மாநாடு போடுறாரு. மாநாடு போடும்போது தமிழ் தேசியமும் திராவிடமும் இரண்டு கண்கள்ன்றார். இப்போ இதை அப்படியே நான் நோட் பண்ணிக்கங்க, தமிழ் தேசியமும் திராவிடமும் ஒரு இரு கண்கள்னு சொல்லும் போது இத்தனை கால காலம் இத்தனை காலம் கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் தமிழ் தேசியம் தாண்டா இங்க முக்கியம், என் என் மண்ணுக்கு நான் தாண்டா அச்சாணி அப்படின்னு பேசி முப்பத்தாறு லட்சம் வாக்குகளை பெற்று ஒவ்வொரு இளைஞர்களுக்கு தமிழை பூற்றி ஜாதியை விட்டு வெல்லவா, மதத்தை விட்டு வெல்லவா, தமிழர்களை நம்ம ஒன்றிணைவோம்னு சொல்லிட்டு முப்பத்தாறு லட்சம் பேரை ஒன்றிணைச்சு வச்சிருக்காரு.
தமிழர்களா
இப்போ ஒரு திரை உச்சத்துல இருக்க ஒரு நடிகர், ரசி ரசிக பட்டாளத்தை கொண்ட ஒரு நடிகர் வந்து அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, திராவிடமும் தேசியமும் ஒண்ணுன்னு சொல்லிட்டு அடிக்கும் போது அப்ப அங்க இருக்கிறவன் என்ன, ஓ அப்ப நம்மளை ஏமாத்திட்டு இருந்திருக்காரா சீமான் அப்படின்ற எண்ணங்கள் அந்த மக்களிடையே ஏற்படும். அப்போ வந்து அப்போ வந்து எதிர்க்க வேண்டிய சூழல் உருவாகும். கூட பிறந்த அண்ணனா இருந்தாலும் தப்பு பண்ண எதிர்க்க வேண்டியது கடமை இருக்குல்ல. கூட பிறந்த தம்பியை தப்பி தப்பி போகும்போது தட்டி கேட்கறது கடமை இருக்குல்ல. அப்ப வந்து நீ தமிழ் தேசியமும் திராவிடம் சொன்னது தப்பு, அப்போ அதை எதிர்க்கிறாங்க. அதே மாதிரி கொள்கை தலைவரா யாரை எடுத்துட்டு வரனா பெரியார் எடுத்துட்டு வராங்க, எம்ஜிஆர் எடுத்துட்டு வராங்க, அண்ணாவை எடுத்துட்டு வராங்க. இப்படி கொள்கை தலைவரா எடுத்துட்டு வரும்போது இவர்கள் தானே நம்ம நாட்டையே இப்ப வந்து சீர்கெடுத்தியவர்கள் என்ற நோக்கத்துலதான் சீமான் அவர்கள் வந்து கட்சி நடத்திட்டு இருக்காங்க.
அதாவது
அவர்களே கொள்கை தலைவரா எடுத்துட்டு வரும்போது நான் எப்படி உன்னை வரவேற்க முடியும்? அப்ப நான் கொண்ட கொள்கை தவறாயிடும்ல. நான் இது வரைக்கும் மக்களுக்கு பூற்றிய பூற்றிய தமிழ் தேசியன்றது தவறான நிகழ்வா போயிடும்ல.
இல்ல இருந்தாலும் வந்து
இதற்காக தான் முழுக்க முழுக்க சீமான் அவர்கள் எதிர்த்த எதிர்த்ததுக்காக காரணம். மற்றபடி தனிப்பட்ட வஞ்சன்ஸ் கிடையாது. இது முற்றிலும் அரசியல் நோக்கம்.
இல்ல திரு சீமான் அவர்கள் என்ன பார்த்தீங்கன்னா பெரியாரை பத்தி முன்னாடி வந்து பெருமையா பேசிருக்காரு. இப்போ வந்து பெரியார பெரியார் வந்து எங்களுக்கு ஒரு மண்ணு தான் அப்படிங்கிற மாதிரி பேசிருக்காரு. இது மாத்தி மாத்தி பேசுற மாதிரி இல்லை.
இது மாத்தி மாத்தி பேசுறது இல்ல. இப்ப வந்து நம்ம சின்ன பிள்ளையில நிறைய விஷயம் தெரியாம பேசியிருப்போம். ஒரு ஒரு புறம் வந்து தெரிஞ்சிருச்சுன்னா அதை மாத்தி பேசுவோம். தப்ப தப்புன்னு சொல்றது, நான் தப்பே பண்ணிட்டாலும் அந்த தப்பை ஒத்துக்கிட்டு நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டு போறது ஒரு விதமான நல்ல கேரக்டர் தான். இவரு ஆஹ் கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்னு திரு இவரு ஆஹ் தலைவர் பிரபாகரனை பார்ப்பதற்கு முன்பு பெரியார கொள்கை பெரியார வந்து ஒரு ஆஹ் தந்தையா தான் மதிச்சார். நான் பெரியாருக்கு ஒரு பேரன் அப்படிதான் பேசிட்டு இருந்தாரு. அதற்கப்புறம் திரு பிரபாகரனை சந்தித்த பிறகுதான், கட்சி ஆரம்பித்த பிறகுதான் இந்த மாதிரி இவங்க எல்லாம் நம்மளை ஏமாத்திட்டு இருந்திருக்காங்க, இவங்க எல்லாம் நம்ம தேசிய இனத்துக்கு துரோகம் செய்யப்பட்ட தலைவர்கள் அப்படின்ற கண்ணோட்டத்தில் தான் திரு சீமான் அவர்கள் இந்த திராவிடியர்களை எதிர்க்க ஆரம்பிச்சார். அதுல பெரியாரும் ஒண்ணு. அப்பயும் அப்பயும் என்ன சொல்றாரு, பெரியார் பெண் விடுதலைக்காக போராடினார், பெரியார் வந்து ஜாதி ஒழிப்புக்காக போராடினார், ஏற்கிறோம். ஆனா பெரியார் மட்டும்தான் போராடினாரு, இந்த இந்த மண்ணோட தந்தை என்று அழைக்காதீங்க, இதான் சொல்றாரு.
உம் அவர் கொள்கை தலைவரா எங்களால ஏத்துக்க முடியாது.
ஒன்னா ஒரு தலைவரா ஒரு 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 நல்ல மனுஷன் அப்படின்ற மாதிரி ஏத்துக்கலாம், ஆனா என் மண்ணுக்கே நீ தான் தலைவர் அப்படின்னு ஏத்துக்க முடியாது. இப்படிதான் அவரோட ஸ்டாண்ட் ஆக வைக்கிறார்.
கரூர் சம்பவம் கிட்டத்தட்ட நாற்பதுக்கு மேற்பட்ட உயிர் இழந்திருக்காங்கல்ல, இது வந்து இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? விஜய் வந்து அங்கிருந்து உடனே அந்த இடத்த விட்டு தப்பி போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி. இதுல இந்த இந்த நாற்பது உயிர்களுக்கும் நாற்பதுக்கு மேற்பட்ட உயிர்களுக்கு காரணம் தான் யாரு?
கரூர் சம்பவம்
இங்க என்னதான் நடந்துச்சு ஆக்சுவலா?
இந்த கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணது டிவிகே கட்சி தான் ஆர்கனைஸ் பண்ணிருக்காங்க. அங்க கூடி இருக்காங்க. அங்க என்ன நடந்திருக்குன்னா, விஜய் பார்க்கணுன்ற ஆர்வத்துல பின்னாடி இருந்தவர்கள் எல்லாமே முன்னோக்கி வர ஆரம்பிச்சிட்டாங்க. விஜய் கூட போய் ஒரு போட்டோ எடுத்து போட்டா கெட்டு. ஏன்னா திரையில பார்த்தவங்களை அவங்கள நேர்ல பார்க்கும்போது அவங்க
ஏன்னா கரு ஏன்னா கருத்தை கேட்கறவங்க யாரும் கிட்ட வரமாட்டாங்க, தூரமா இருந்து கேட்டு போவாங்க.
ஆமா இல்ல அதான் மேக்சிமம் இதை நம்ம வெளிப்படையா பார்க்கணும், கேட்க வரல பார்க்க வந்தாங்க. அது நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிற ஒரு விஷயம் தான். நம்ம கேட்க வந்தாங்க, கேட்க வரல பார்க்க தான் வந்தாங்க. ஏன்னா திரையில பார்த்த ஒருத்தர் யாருக்காக எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். திரையில பார்த்தோமே அவர் அப்படியே அடிப்பாரு, இப்படி நடிச்சாரு, இப்படி டான்ஸ் ஆடினாரு, அவரை பார்க்கும்போது எல்லாரும் ஹியூமன் தானே, ஒரு கியூரியாசிட்டியில போயிட்டாங்க. கியூரியாசிட்டியில போகும்போது தூரத்துல இருந்து பார்க்கும்போது ஒரு வியூ கிடைக்கும், பக்கத்துல போகும்போது ஒரு போட்டோ எடுக்கலாம், நம்ம ஃப்ரெண்ட்ஸ்ட்ட ஷேர் பண்ணிக்கலாம், நம்ம ஃபாதர்ட்ட அப்பா கிட்ட அம்மா கிட்ட எல்லாத்தையும் ஷேர் பண்ணி நம்ம சந்தோஷப்பட்டுக்கலாம். ஏன்னா அவரை பற்றினே நிறைய பேசிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ வந்து என்ன ஆயிடுதுன்னா, மக்கள் வந்து நெருங்கி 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 இந்த மாதிரி விபத்து ஏற்பட்டுருச்சு. விபத்து ஏற்பட்டாலும் ஒண்ணு, இதற்கு வந்து மக்கள் தான் முழுமையான பொறுப்பு. இதை வந்து யாரும் மறுக்கவே முடியாது. மக்கள் தான் மக்கள். ஏன்னா வந்து காவல்துறை மேல நம்ம சொன்னாலும் இங்க வந்து முழுமையான பொறுப்பை ஏற்றுக்கக்கூடிய சூழல் வந்து மக்கள்கிட்ட தான் இருக்கு.
ம்.
அங்க ஒரு அங்க ஒரு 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 விஷயம் தப்பா நடக்குதுன்னா அதை விட்டு நகர்ந்து போகணும்ல. பன்னெண்டு மணிக்கு வரக்கூடிய ஒரு தலைவர் வரல, மக்கள் என்ன பண்ணணும், கலைஞ்சு போயிடுவாங்க எல்லாருமே. இப்போ ஒரு ரேஷன்ல அரிசி கொடுக்குறேன்றாங்க, பன்னெண்டு மணிக்கு கொடுக்குறேன்றாங்க, கொடுக்கல, ஏழு மணி வரை வெயிட் பண்ணுவாங்களா? வெயிட் பண்ண மாட்டாங்க, போயிடுவாங்க. அப்போ வந்து ஒருத்தவங்க வராங்கன்னு சொல்லிட்டு இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணி தண்ணி இல்லாம சாப்பாடு இல்லாம எல்லாருமே மயங்கி இருக்காங்க. மயங்கி கீழே விழுந்து மிதிப்பட்டு எந்த பாவத்தையும் அறியாம குழந்தைகள் முதற்கொண்டு இறந்துருக்காங்க. இதுல ரொம்ப துயரமான விஷயம் என்னன்னா, இது வந்து யாருமே நம்ம நம்ம வந்து இதை அரசியலா பார்க்க கூடாது. இதை வந்து அரசியலா பார்க்க கூடாது. இது ஒரு ஆக்சிடென்டா நடந்த ஒரு விஷயம். இந்த மரணத்துக்கு காரணம் அந்த மக்கள் மட்டும்தான் ஒண்ணு. ஆனா ஒரு தலைவர், இந்த கட்சியை ஆர்கனைஸ் பண்ணது ஒரு தலைவர் யாரு? விஜய் அவர்கள். உங்களை பாக்குறதுக்கு தான் ரத்தமும் சதையுமா உங்களை உணர்வு பூர்வமா நம்புறான். என் தலைவனா இவன், என் உயிரா இவரு, இவருக்காக என்ன வேணா செய்யலாம்ன்ற ஒரு ஆதங்கத்திலையும் அப்படியே அப்படியே உணர்ச்சி பூர்வமா கூடுற கூட்டம் அந்த கூட்டம். அந்த கூட்டத்துல ஒருத்தர் மயங்கி விழுகிறாங்க, ஒருத்தர் இறந்து போறாங்க. அப்போ ஒரு கட்சி தலைவர் என்ன பண்ணும்? டப்புன்னு அந்த கூட்டத்தை விட்டு இறங்கி வந்து அவரை தூக்குடா, தூக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போ, எந்த ஹாஸ்பிட்டல் இருக்கிற பவரான ஹாஸ்பிட்டல் போ, எத்தனை பேரா இருந்தாலும் நான் காப்பாத்துறேன், ஏன் பணத்தை செலவு பண்றேன், ஏன்னா என்ன பார்க்க வந்தவங்களா, என்ன என் உயிர் உயிருக்கு மேல நான் என்ன என் உயிருக்கு மேல அவங்க என்ன நேசிக்கிறாங்க.
இல்ல ஆல்ரெடி அங்க பயங்கரமான கூட்டம், அவர் இறங்குனாக்கா இன்னும் ரொம்ப நெரிசல் நெருக்கடி ஆயிடும்.
ஓகே, நீங்க கேக்குறீங்க இப்போ நெருக்கடி ஆகும், விஜய் விஜய் உயிருக்கு ஆபத்து கூட வரலாம். இப்ப நீங்க கேட்டது ஒரு நல்ல ஒரு கேள்விதான். நீங்க ஒரு திரை நடிகரா நினைச்சுக்கீங்களா, நீங்க அங்க இறங்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்க ஒரு கட்சி தலைவர். கட்சி தலைவர்ன்றது என்னது? அரசியல்ன்றது என்னது? அரசியல்ன்றது அனைத்து உயிர்களுக்குமானது. முதல்ல நான் ஒரு அரசியல் தலைவர்னா முதல்ல என்ன என்ன தாக்கிட்டு தாண்டா நீ பின்னாடி போகணும். சொல் புரியுதுங்களா? நீ முதல்ல நான் நிப்பேன், அப்ப என் உயிருக்கே என்ன வேணாலும் பரவாயில்ல, என்ன நம்பி வந்த மக்களை நான் காப்பாத்துறேன்டான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இறங்கி தூக்கி தோல்ல போட்டு நீ அப்ப போய் நின்னு.
அதுதான் ஒரு அரசியலுக்கான மாண்பு. இதே திரை நடிகர் நம்ம விமர்சிக்க கிடையாது. நீ ஒரு திரை நடிகர், நான் பணம் நடிக்கிறேன், பணம் கொடுக்குறாங்க, அது வேற. பொது வாழ்க்கை நீங்க வர்றீங்கல்ல, உங்களை நம்பி இத்தனாயிரம் பேர் கூடி இருக்காங்கல்ல, அப்ப அவங்களுக்காக நீங்க என்ன பண்ணணும்? இது ஒரு சிம்பிளான ஒரே கொஸ்டின். இதுக்கு டிவிக்கே ரசிகர்கள், தொண்டர்கள் அனைவருமே புரிஞ்சுக்கணும், இந்த கேள்வியை புரிஞ்சுக்கணும். அதே இடத்துல விஜயோட மகன் மயங்கி விழுந்துட்டார். இதற்கான பதில் யார்கிட்ட? ஏன் வீட்டுக்கு போயிடுவாரா?
அப்போ
வீட்டுக்கு போயிடுவாரா இல்ல இறங்கி அந்த இடத்துல பாப்பா?
இறங்கி அவர்
அப்போ உங்க மகனை வேற மாதிரி, உங்களை நம்பி வந்த தொண்டர்களை வேற மாதிரி நீங்க பாக்குறீங்களா?
இல்ல அங்க அவர் உள்ள விடலன்ற மாதிரி சொன்னாங்க. ரொம்ப கிரௌடு அதிகமாயிடுச்சு, நீங்க உள்ள வராதீங்க, ரொம்ப நெரிசலா இருக்கு,
இல்ல, காவல்துறை எப்பயுமே சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கிறதுக்காக சில விஷயங்களை தவிர்ப்பாங்க. மாநாடுனா போட வேணாம்னு சொன்னாங்க, போட்டாங்களா?
பர்மிஷன் வாங்கி தானே போடுறாங்க.
பர்மிஷன் வாங்கி போடுறாங்க. பர்மிஷன் வாங்காத இடத்துல, பர்மிஷன் கொடுக்காத இடத்துல கோர்ட்ல போய் கேஸ் போட்டு வாங்குறீங்களே, வாங்க முடியுது இல்ல? இந்த இடத்துல நான் வருவேன், என் மக்களுக்காக நான் தான் நிப்பேன்னு சொல்லணுமா சொல்றது இல்லையா? ஓகே, அதை விட்டுருங்க. ஏர்போர்ட்டுக்கு போறாங்க, ஏர்போர்ட்டுக்கு போறாங்க, திரு விஜய் அவர்கள் போறாங்க, ஏர்போர்ட் போறாங்க. அப்ப ஏர்போர்ட் போகும்போது ஒரு பத்திரிகையாளர் கேட்கிறாரு, முப்பது பேர் இறந்து போயிட்டாங்க, நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க? இல்லையா, ஒரு மனிதாபிமான மனிதாபிமான அடிப்படையில் சொல்லியிருக்கணும்ல. இல்லைங்க, இந்த கூட்டம் நான் தான் கூட்டுனேன், எப்படி நடந்துச்சுன்னே தெரியல, ஒரு துயர சம்பவம் ஆயிப்போச்சு, நான் என் தொண்டர்களை அனுப்பி உடனே நான் பார்க்க சொல்றேன், என்னால இருந்துச்சுன்னா அங்க ஏகப்பட்ட பிரச்சனை வருங்க, கிரௌடு கூடி நிறைய இன்னும் சட்டம் ஒழுங்கு சீர்கட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, நடந்தது நடந்துருச்சு, நான் என்ன இருந்தாலும் சரி, என்ன எத்தனை லட்சம் ஆனாலும் செலவு பண்ணி நான் செலவு பண்றேன், என் மக்களை நல்ல ஹாஸ்பிட்டல் கூட்டு போக சொல்லியிருக்கேன், அவங்க காப்பாத்துறதுக்காக நான் முழு முயற்சி நான் எடுக்கிறேங்கிற ஒரு ஆறுதலா ஒரு வார்த்தை சொல்லிட்டு போகணுமா இல்லையா? அதை விட்டுட்டு மூணு நாள் கழிச்சு வீடியோ வெளியிடுறது எந்த வகையில நியாயம்?
அதுவும் ஒரு வீடியோ மூலியமா ஒரு ப்ரெஸ்ஸை கூட சந்திக்கல.
பிரஸ்ஸை சந்திக்கல. இது வந்து இது வந்து அரசியல் கண்ணோட்டமா பார்க்க கூடாது. என்னைக்குமே பொது வாழ்க்கையில வர தலைவர்கள் வந்து அர்ப்பணிப்பு இருக்கும், இல்லைன்னா அந்த பொது வாழ்க்கைக்கு வரக்கூடாது. அர்ப்பணிப்பு. இப்ப திரு சீமான் அவர்களை பாத்திருக்கீங்களா? மழை பெஞ்சிட்டு இருக்கும், சொட்ட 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 மழை பெஞ்சிட்டு இருக்கும். மனுஷன் நின்று கன் மாதிரி பேசிட்டு இருப்பான். அங்க பேசிட்டு இருக்க மக்கள் தலையில தலையில ஒரு கேரி பேக் மாட்டிட்டு எல்லாம் அப்படி பாத்துட்டு இருப்பாங்க. அப்போ தன்னை வருத்திக்கிறார் ஒரு தலைவர், தன்னை வருத்திக்கிறார். தலைவருக்கான அழகு தானே. ஒரு துப்புரவு தொழிலாளி ஒரு பிரச்சனை நடக்குன்னா அந்த இடத்துல போய் நிக்கணுங்க. நின்னா பிரச்சனை சரியாயிடுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. நிக்கும் போது அந்த பிரச்சனை ஒட்டுமொத்த தமிழகத்துக்கு தெரிய ஆரம்பிக்கும், மக்கள் பேசப்படுவாங்க. உலகத்திலேயே மிகப்பெரிய பவர் மக்கள் பவர் தான். மக்கள் எந்த ஒரு விஷயத்தை அதிகமா பேசப்படுதோ அதுக்கான தீர்வு விரைவில் கிடைக்கும். துப்புரவு பணியாளரா பிரச்சனையா சீமான் வாங்க. பரந்தூர்ல விமான கட்டணமா சீமான் வா. நான்கு வழிச்சாலை போடணுமா சீமான் வா. மீனவர்கள் அங்க பிரச்சனையா சீமான் வா. விவசாயிகளுக்கு பிரச்சனையா சீமான் வா. புதுசா ஒருத்தன் ஃபேக்டரி போடுறானா சீமான் வா. சீமான் வான்னு சொல்றது ஒரு பக்கம் ரைட்டு, வந்து நிக்கிறாரா இல்லையா? எதிர்கட்சி கூட போய் நிக்க தயங்குற இடத்துல நான் ஒரு நீங்க சொல்றீங்கல்ல ஒரு ஒரு ஓட்டு ஒரு எம்எல்ஏ கூட பெற முடியலன்னு சொல்லிட்டு போய் நிக்கிறாரு. எதுக்காக? என்ன ஆதாயம்? எலெக்ஷனுக்கு இன்னும் ஏழு எட்டு மாசம் இருக்கு இன்னும் எலெக்ஷன். ஆனா போய் நிக்கிறாருல, அஞ்சு வருஷமா நிக்கிறாருல, ஒரு பிரச்சனைக்கு போய் நிக்கிறார். எந்த பிரச்சனைக்கு சீமான் அவர்கள் போய் நிக்கிறேன்னு நினைக்கிறேன்?
அப்போ அப்போ வந்து இப்படிப்பட்ட தலைவர்களை நம்ம என்ன பண்ணணும்? வரவேற்கணும், வரவேற்கணும். மக்களுக்கு ஒரு பிரச்சனை அங்க சீமான் தானே நிக்கிறார் அப்படின்னு சொல்லி தவெக தொண்டர்கள் இறந்த பிறகு அங்க போய் பார்த்தாரா? பார்க்கல, போய் பார்த்தார், போய் தலையிட்டார். ஆயிரம் விமர்சனங்கள் இருந்தாலும் துக்கத்துல போய் பங்கெடுத்துக்கணும், பங்கெடுத்துட்டாரா இல்லையா? பண்ணார்.
அது அவர் உடனே அவர் மேடை போட்டு அதுக்கான வருத்தத்தையும் தெரிவிச்சார்.
அதை மட்டும் இல்லாம ஆனா திரு சீமான் அவர்கள் பதினஞ்சு வருட காலமா ஒரு கோபுரத்தை கட்டிக்கிட்டு போயிட்டே இருக்காரு. சின்ன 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 சின்னதா படிப்பட்டு உதப்பட்டு உடம்ப வருத்தி கத்தி கூச்சலிட்டு மக்களை ஒரு ஜாதி வெறியில இருந்து வெளியே கொண்டு வந்து தமிழ் தேசிய தமிழ் தேசியன்ற ஒரு இதுல மத போதையில இருந்து இருந்து நாடு இப்படி அனைத்தையுமே கடந்து தமிழ் தேசியம் ஒரு ஒருங்கிணைச்சு ஒரு கோபுரத்தை கட்டி எடுத்துக்கிட்டே போயிட்டு இருக்காரு. நம்மள்ட்ட சின்ன ஒரு ஆயுதம் இருக்கு. அந்த சின்ன ஆயுதத்தை வச்சு அந்த பேஸ் மட்டத்தை தட்டி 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 உடைச்சு உடைச்சு விட்டுக்கிட்டே இருக்கும். திரு சவுக்கு சங்கர் மாதிரியான ஆட்கள் இதைத்தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஐடி விங் மாதிரியான டீம்ல இதைத்தான் பண்ணிட்டு இருக்கு. இங்க பாக்குற மக்கள் அனைவருக்கும் தெரிஞ்சுக்கணும். நீங்க நினைக்கிறீங்களா இன்னைக்கு சீமான் பேசியிருக்காரு, என்ன பேசியிருக்காரு? மது ஒழிப்பான்னு சொல்லியிருக்காரு. என் பொண்ணு ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு பொண்ணு மேல கை வச்சு பாடுறான்னு சொல்லியிருக்காரு. நான் வந்த பிறகு இந்த கல்வி முறையை அடிப்படையை மாத்தி காட்டுறேன்னு சொல்லியிருக்காரு. மீனவர்களுக்கு ஒரு படையை கட்டி காட்டுறேன்னு சொல்லியிருக்காரு. சொல்றதுக்கே ஒரு தைரியம் வேணுங்க, சொல்றதுக்கே ஒரு தைரியம் வேணும்ல, தொலைநோக்கு பார்வை வேணும்ல. இப்ப வந்து சீமான் வந்து சொல்றாரு, ஆடு மாடு வளர்ப்பாத எல்லாமே அரசு பணியா மாத்துவேன் அப்படின்னு சொல்றாரு. நிறைய கிண்டல்கள், கேலிகள், ஏன் நிறைய அரசியல் மூத்த தலைவர்களை விமர்சனம் பண்ணி நான் கேள்விப்பட்டிருக்கேன், பார்த்திருக்கேன், போயிருக்கேன். இன்னைக்கு நான் ஒரே ஒரு கேள்வி இருப்பேன். இந்த இடத்துல ஆயிரம் ஆடை வைங்க, இந்த இடத்துல ஆயிரம் ஆடு இருக்கு, இந்த இடத்துல ஆயிரம் கார் இருக்கு. இதுல ரெண்டா ரெண்டுல ரெண்டையும் முதல்ல எதை விற்க முடியும் முதல்ல?
ஆடுதான்
அப்ப பொருளாதாரம் எங்க இருக்கு?
ஆடுதான்
உலகத்தோட உலகத்தோட பசியை தீர்த்தாலே இந்த இந்தியா பணக்காரன் நாடு. அது தெரியுமா? உலகத்தோட பசியை தீர்த்தாலே தற்சார்பு பொருளாதாரத்தை நம்ம அடைஞ்சிட்டாலே இந்த நாடை தூக்காத உச்சத்துல வைக்க முடியும். அப்ப அப்படியாப்பட்ட கொள்கையும் அரசியல் பேசக்கூடிய ஒரு தலைவர் சொல்றத கிண்டலாவும் கேள்வியாவும் பார்த்துட்டு இருக்காங்க அந்த மக்கள்.
மரத்துக்கிட்ட போயிட்டு பேசுறாரு.
மரத்துக்கிட்ட பேசுறாரு, டாலரோட டாலரோட மதிப்பு அப்படியே சர்வடி ஏறி நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு போயிடுச்சா? இல்ல மரத்துக்கிட்ட பேசுனதால ஒட்டுமொத்த மக்களும் அங்க போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்களா? இல்ல ஒட்டுமொத்த பொருளாதார வீழ்ச்சி அடைஞ்சிருச்சா? இல்ல ஒயின் ஷாப்ல குடிக்க குடிக்கிற எண்ணிக்கை அதிகரிச்சிருச்சா? மரத்துக்கிட்ட பேசினாரு, அவ்வளவுதானே. அவர் ஒரு உயிரினத்திட்ட போய் பேசுறது என்ன தவறு? ஒரு உயிரினம் மரம், நம்ம நம்மளுக்கு ஆக்சிஜன் கொடுக்குற ஒரு உயிரினம், அந்த உயிரினத்துக்கிட்ட போய் நான் பேசுறேன்றது என்ன தவறு? ஆடு மாடுக்கு மாநாடு போடுறாரு, மலைகளுக்கு மாநாடு போடுறாரு, இதெல்லாம் தவறான விஷயம் சொல்ல வரீங்களா?
அடுத்து கடல்ல மாநாடு போடுறதா
ஏன் போடணுமே? கடல்ல ஒண்ணு இருக்கிறது புரிஞ்சுக்கிட்டுமே, அங்க வாழ்ற மீனவர்களை பற்றின வாழ்வாதாரத்தை தெரிஞ்சுக்கிட்டுமே, ஒரு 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 மதிக்கத்தக்க தலைவர் இந்த இடத்துல போய் நிக்கிறது ஒரு பெருமை தானே. புரியுதுன்னு நினைக்கிறேன். இது வந்து ஒரு மதிக்கத்தக்க தலைவர் ஒரு பிரச்சனையில போய் நிக்கும் போது அந்த பிரச்சனையை உற்று நோக்கப்பட இன்னும் உற்று நோக்குவாங்க. எத்தனை இடத்துல வீடு இடிக்கிறாங்க, புறம்போக்கு நிலத்தை ஆக்கிரமிக்கப்பட்டது, அந்த இடத்துல முதல் ஆள் நிக்கிறது யாரு? திரு சீமான் அவர்கள். ஒரே விஷயம், நம்ம தலைமுறையில இப்படியாப்பட்ட ஒரு தலைவனை பார்த்துட்டு நம்ம பெருமைப்படும், ஒவ்வொருத்தரும் பெருமைப்படும். இப்படியாப்பட்ட தலைவனை உலக அரசியல பார்த்தது இல்ல ஒருத்தரும். உலக அரசியல், நான் சொல்றது உலக அரசியல், நம்ம தலைமுறையில உலக அரசியல ஒருத்தன் பார்த்துக்க முடியாது. இந்த மாதிரி கொள்கையில வச்ச ஒரே தலைவர் தலைவர் சிங்கப்பூர் லீகோனின் ஒரு தலைவன், ஒரே ஒரு மனுஷன் என்ன பண்ணான்? அந்த நாட்டையே ஃபிங்கர் டிப்ல வச்சிருந்தான். இன்னைக்கு உலகத்தோட உச்சத்துல இருக்கான். ஐரோ ஐரோப்பிய கண்ட்ரிஸ் எல்லாம் எப்படி இருக்கு?
ஐரோப்பிய கண்ட்ரீஸ்ல எப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்க, வாழ்க்கையை எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருக்கான். அந்த வாழ்க்கை முறையை தான் இங்க கொண்டு வரலாம்னு திரு சீமான் அவர்கள் சொல்லிட்டு இருக்காரு. அது எல்லாரும் கிண்டல் கேலியா இருக்கு. நம்மளோட போட்டி யாரு தெரியுமா? ஆந்திரா. நம்மளோட போட்டி யாரு தெரியுமா? கர்நாடகா. நம்மளோட போட்டி யாரு தெரியுமா? வடக்க. ஏ வடக்க போய் பாடுறா, வடக்க வீணா போய் கிடக்குறாடா, நம்ம எவ்வளவு பரவாயில்ல, என்ன பரவாயில்ல. இந்த விஷயம் இப்ப நம்மளோட போட்டி வந்து அயல் நாட்டிலோட இல்ல, வெளிநாடுகளோட இல்ல, நம்மளோட போட்டி நம்மளோட பக்கத்துல இருக்க ஆந்திராவோட போட்டி, கர்நாடகாவோட போட்டி, இவங்களோட போட்டி போட எப்படி வளர முடியும்? இதைத்தான் வந்து திரு சீமான் அவர்கள் முன் வச்சுட்டே இருக்காரு. இது வந்து நம்மளுக்கு புரிதலே இல்ல. இந்த சவுக்கு சங்கர் மாதிரியான ஆட்கள் யாராவது பணம் கொடுப்பானா வாங்கிக்கிட்டு பணம் வாங்கிக்கிட்டு ஒருமையில பேசுறது. இப்ப இப்ப இத்தனைக்கும் திரு சவுக்கு சங்கர் வந்து பல தடவை ஜெயில போயிருக்காரு. அந்த ஜெயில போகும்போது அங்க ஜெயில் போகும்போது ஒரு குரல் கொடுத்தது, குரல் கொடுத்த ஒரே தலைவர் சீமான் தான். எத்தனை பிரஸ் மீட்ல வந்து பிரஸ் மீட்ல பிரஸ் பீப்பிள் கேள்வி கேட்க மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க சவுக்கு சங்கர் பத்தி. ஆனா இவரா எடுத்து பேசுவார், எப்படிங்க இது மாதிரி பண்ணீங்க, எதிர் எதிர்த்து நில், தப்பு இல்ல, எதிரியா இருந்தாலும் எதிர்த்து நில், கொள்கை ரீதியாக எதிர்த்து நில். இப்ப சவுக்கு சங்கர் என்ன சொல்றாரு தெரியுதா? என்ன சொல்றாரு? இருபது சீட்டு இருபது சீட்டு வாங்கிக்க, அது நோட்டு வாங்கிக்க, உன் கட்சியை வளர்த்துக்க, நீ வளர்த்துக்க, உன் வயித்தை வளர்த்துக்க. அப்ப சீமான் அவர்கள் சொல்றாரு, நான் என்ன வளர்த்துக்கன்னு நினைச்சா நான் எப்படியே வளர்த்து போயிடுவேன், இந்த மக்களுக்காக தானே மாத்திரம். ஒரே மேடையில இப்ப அடிச்சு சொல்றேன், ஒரு மேடையில இருந்துகிட்டு மக்களை பார்த்து சொன்ன ஒரு கேள்வி, நீங்க இந்த ஒரு வார்த்தைக்கே ஒட்டுமொத்த தமிழக மக்களும் சீமான் பின்னாடி நிக்கணும். என்ன சொல்றாரு? நீங்க இங்க உட்கார்ந்துருக்கீங்க, எனக்காக நீங்க ஒன்றிணைந்து உட்கார்ந்துருக்கீங்க, உங்களை போய் ஒரு நாளும் ஒரு கட்சிக்கிட்ட அடகு வச்சு நான் பணம் வாங்கவே மாட்டேன்னு ஒரு கட்சி சொல்ல சொல்லு, எந்த கட்சி சொல்ல சொல்லு, உங்களை அடகு வைக்க மாட்டேன்னு சொல்ற தைரியம் யார்கிட்ட இருக்கு? திரு சீமான்ட்ட மட்டும்தான் இருக்கு. ஆளுங்கட்சியோட ஒருபோதும் கூட்டணி கிடையாதுன்னு சொல்ற தைரியம் யார்கிட்ட இருக்கு? சீமான்ட்ட இருக்கு. ஆண்ட கட்சியோட நான் கூட்டணி வரவே மாட்டேன்னு சொல்ற தைரியம் யார்கிட்ட இருக்கு? சீமான் சீமான்ட்ட இருக்கு. தமிழ் தேசிய தமிழ் தேசியம் தான் முன்ன எனக்கான அரசியல், உனக்கு வந்து தேசிய அரசியல்னா உன்னோட வச்சுக்கோ அப்படின்னு சொல்ற தைரியம் சீமானுக்கு மட்டும்தான் இருக்கு. முஸ்லீம் மீட்டிங்ல போயிட்டு முஸ்லீம் முஸ்லீமுக்கு எதிராகவே பேசக்கூடிய தைரியம் யார்கிட்ட இருக்குன்னா திரு சீமான்ட்ட தான் இருக்கு. நியாயத்தை பேசுவார், எதிரினா எதிரி கிடையாது, நியாயத்தை பேசுவார். ஜால்ரா தட்ட மாட்டார். ஒரு கூட்டத்துக்கு போனா முஸ்லீமை பார்க்க போனா குள்ளா போட்டு போக மாட்டார். வாழ்க ஒழிய சொல்ல மாட்டாங்க. சீமான் கட்சியில போயிட்டு வாழ்க ஒழிய சொல்ல மாட்டான், மாலை போட மாட்டான். அதே மாதிரி இன்னைக்கு ஒரு ஒரு தலைவரை சொல்லு சொல்ல சொல்லுங்க, இங்க பாரு, என்னைக்குமே சீமான் அவர்களை வந்து நீ வந்து தலைவனை ஏத்துக்கவே கூடாது, நான் வச்ச கொள்கையை தான் நீ தலைவனை ஏத்துக்கணும்னு சொன்ன ஒரு தலைவனை சொல்ல சொல்லு.
நான் போயிட்டா கூட நான்
நான் வச்ச கொள்கை தான், நான் வச்ச தப்பு, நான் ஒருவேளை தப்பே பண்ணிட்டாலும் என்னை எதிர்த்து நில்லு அப்படின்ற அர்த்தத்துல தான் அவர் சொல்றாரு. இந்த துணிச்சலும் திராணியும் தமிழகத்தில் ஒருத்தருக்கு இருக்கு என்றால் அது சீமான் அவர்களால் மட்டும்தான் முடியும். கடைசியாக ஒன்றை மட்டும் சொல்லிக் கொள்கிறேன் இந்த மக்களுக்காக, சீமான் அவர்கள் ஒரு கட்சியில் போய் கூட்டணி சேர்ந்தால் குறைந்தபட்சம் நூறு கோடி ரூபாய் பணம் கொடுப்பதற்கு தயாராக உள்ளது பல கட்சிகள். ஆனால் என் மக்களோட வாழ்வாதாரத்தை மாற்ற வேண்டும், இந்த தமிழகத்தோட அடிப்படை அரசியலை மாற்ற வேண்டும் என்ற கொள்கையோடு நிற்கிற ஒரு தலைவன் திரு சீமான் அவர்கள் மட்டுமே. இதை வந்து நீங்க யாராலையும் மறுக்க முடியாது. நீ சீமானை பற்றின விளக்கங்கள் வேணும், சீமானை பற்றின தெளிவு வேணும்னா முழு அரசியலை கவனி, சீமானோட முழு அரசியலை கவனி, கவனிச்சுட்டு பேசு. இங்க என்ன பேசுறாங்க என்ன பேசுறாங்க கவனிச்சுட்டு பேசு. ஆகையால் மக்கள் அனைவரும் விழிப்போடு செயல்படுங்கள். நிறைய IT wing வேலை செஞ்சுட்டு இருக்கு. அதனால எதையுமே சின்ன சின்ன காணொலியாக கண்டு எந்த முடிவும் எடுக்காதீங்க. நிறைய விமர்சனங்களை பாருங்க, நிறைய பேப்பர் படிங்க, நியூஸை பாருங்க, முழுமை என்னன்றது தெரிஞ்சுக்கங்க. மெயின் ஸ்ட்ரீம் மீடியால வருது அப்படியே உண்மைன்னு நம்ப வேண்டாம். எல்லா சேனலுமே பணத்தால் செயல்படக்கூடிய சூழல்கள் உருவாகி கொண்டே இருக்கின்றது. இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய பவர் மக்கள் பவர் தான். அந்த மக்கள் பவரை தயவு செஞ்சு உண்மையாகவும் நேர்மையாகவும் மனசுக்கு விரோதம் இல்லாம நீங்க செயல்படுங்க. நன்றி,
ரொம்ப நன்றி. நிறைய கேள்விகளுக்கான பதில் நீங்க கொடுத்துருக்கீங்க. இதனுடைய கருத்தை மக்களாகிய நீங்கள் உங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. உங்களுடைய கேள்வி என்ன இருந்தாலும் உங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. அடுத்தடுத்த கேள்விக்கு உங்களுக்கான பதில் வந்துகிட்டே இருக்கு. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.